வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கண்டிய நெய் செய்முறை. இது முதல்ல கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது வகையான மூலிகை மட்டும் எடுத்துகிட்டு வந்து இப்போ அலசி எடுத்துகிட்டு இருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா தும்பை, முசு முசுக்கை, குப்பைமேனி, அம்மன் பச்சரிசி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, துத்தி இலை, தூது இலை, கோவை இலை, முக்கிரட்டை, கீழாநெல்லி, பொடுதலை, வில்வம், துளசி, கருந்துளசி, நாயுருவி, கிணற்று பசலை, ஆள்மடக்கி, ஆனை வணங்கி, இது போன்ற இன்னமும் அநேக மூலிகைகள் எடுத்துகிட்டு வந்து நல்லா அலசி அதில் இருக்கிற அந்த மண், இந்த சின்ன சின்ன புழுக்கள் இது எல்லாமே இல்லாத அளவுக்கு நல்லா அலசி எடுத்து தண்ணி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். நல்லா தண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதை நம்ம எடுத்துக்கணும். நல்லா அலசி ஒரு ரெண்டு டைம் அதை புது தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கணும். இப்போ அதை எல்லாமே எடுத்து மிக்சியில் ஒன்றாவே சேர்த்து அரைச்சி இதை தனியாக வந்து நம்ம சாறு எடுத்துக்கணும். இப்போ தேங்காய் உடச்சி அப்போ எடுத்துக்கணும். இந்த தேங்காய் வந்து உடச்சி எடுத்து தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இரநூறு எம்எல் கிட்ட நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பசும்பால் எடுத்துக்கிறோம். இளநீர், இது எல்லாமே வந்து ஒன்றா சேர்த்துக்கிறோம். ஒன்றா சேர்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடை சம்மந்தமான சரக்குகள் சுக்கு, மிளகு, திப்பிலி, வாயுலிங்கம், வால்மிளகு, வெள்ளை மிளகு, சீரகம், சோம்பு, இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா சித்தரத்தை, பெரியத்தை, அதிமதுரம், இந்த மாதிரியான கடை சம்மந்தமான சரக்குகள் இன்னமும் அநேகம். கடை சம்ம சரக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து நாற்பது எடுத்துருக்கோம். இது ரெண்டும் சேர்த்து எண்பது சரக்குகள், நாற்பது மூலிகை, நாற்பது கடை சரக்கு எல்லாத்தையும் சேர்த்து நெய் வந்து ஒரு லிட்ரு. இந்த சாறு எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலக்கிட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கலக்கிடணும். நல்லா கலக்கி எடுங்க. இந்த மார்க்கண்டே நெய் வந்து பார்த்திங்கன்னா பல வகையான நோய்களை சரி பண்ணக்கூடியது. உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையுமே வந்து சரி செய்யக்கூடியதாக இதில் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு தன்மை உடையது. இதில் துத்தி, முசு முசுக்கை, குப்பைமேனி, முக்கிரட்டை அப்படின்னு சொல்ல சொல்ல இந்த மாதிரியான பல மூலிகைங்க இருக்குது. சிறுநெருஞ்சி, ஆனைவனை, இந்த மாதிரியான மூலிகைங்களாக பல இது சேர்த்துருக்கோம். அப்போ ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரகத்து சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது, கல்லீரல், மண்ணீரல், கண் சம்மந்தப்பட்டது, வல்லாரை, பொன்னாங்கண்ணி, இந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் இதில் சேர்ந்துருக்கு. அதாச்சும் மூலிகைங்கள்லாம் சேர சொல்லும் மூளை சம்மந்தமான பாதிப்புகள், நரம்பு சம்மந்தமான பாதிப்புகள், பசியின்மை, சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். அதை தவிர்த்து ஆறு வகையான கிருமிகளை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மையுடையது. வயிறு ரொம்ப தூய்மையாக வைத்து கொள்ளத்துக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மூலம் இதெல்லாம் வராமல் பார்த்துக்கக்கூடியது, குன்மம் வராமல் பார்த்துக்கக்கூடியது. எந்த நோய் இல்லாதப்போ இது சாப்பிட்றப்போ நமக்கு அதிகமான நன்மைகள் தரும். இப்போ இது எல்லாம் கலந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா அந்த நெய் பதமாக காய்ச்சி எடுக்கணும். இதுக்கு ஒவ்வொரு பக்குவம் இருக்குது. அந்த பக்குவ பிரகாரம் முறையாக பார்த்து எடுக்கணும்.
இப்போ நல்லா கொதித்து அந்த நெய் வந்து மேலே அப்படியே அந்த மூலிகை சாறு எல்லாம் எடுத்து சத்துக்களை எடுத்து அதை மேலே வந்து அப்படியே தேங்கும். நெய் மட்டும் அப்படியே தெளிவாகும். இது இன்னும் அநேக நன்மைகள் தரக்கூடியது இந்த மார்க்கண்டேய நெய். இது நூற்றி எட்டு பொருள் வச்சும் செய்யலாம், ஐம்பத்தி நாலு பொருள் வச்சும் செய்யலாம், அதை தவிர்த்து கிடைக்கக்கூடிய பொருள் வச்சும் செய்யலாம். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கோபால் வைத்தியர் குரு அவர் கற்றுக் கொடுத்த முறை இது. பல வருஷமாக நம்ம இதை செஞ்சிட்ருக்கோம். பல நன்மைகள் இதனால் கிடைச்சிருக்கு. இப்போ வந்து இந்த மூலிகை சாரெல்லாம் அப்படியே ஒரு தனியாக திரி திரியாக நிற்கும். அந்த பக்குவத்தை வந்தோடனே அதை நம்ம அணைச்சி வச்சிடலாம். அணைச்சி வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த நெய்யும் மூலிகை சாறும் இன்னமும் நல்லா ஒன்றா சேரும். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை தினசரி முறையாக சாப்பிட்டுட்டு வரணும். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மூலிகை அதாச்சும் இந்த மார்க்கண்டே நெய் வந்து பார்த்திங்கன்னா தினசரி காலை மாலை இரண்டு வேளையும் வந்து நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு குடிச்சிட்டு வரணும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine zero four seven double nine eight three zero five. இதனால் அநேக நன்மைகள் உண்டு. வருமுன் காப்பதே சிறந்தது. சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை இதை நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். அநேக நன்மைகள் உண்டு. நன்றி, வணக்கம்.